இன்னைக்கு ஒன்றாம் தேதி வந்து சந்திர தரிசனம். ஸோ சந்திர தரிசனம் நம்ம பார்த்தோம்னா நமக்கு வந்து பணம் நிறைய கிடைக்கும்பாங்க. பணம் நிறைய கிடைக்கிறதுக்கு முதல்ல ஆரோக்கியம் இருக்கணுமே. ரொம்ப முக்கியமானது அந்த குழந்தைங்களுக்கு அந்த நிலா பார்த்து ஒரு கதை சொல்லி பாரு, பாட்டி பார்க்குறாங்க பாரு, இந்த நிலா பார்க்க சொல்லிட்டு நீங்கள் நிலா சோறு ஊட்டினீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. அவங்க பார்க்கறதுனாலையும் கண்ணுக்கும் ரொம்ப நல்லதுங்க. Happy new year friends and relatives. இன்னைக்கு ஒன்றாந்தேதி அண்ட் இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கணும் உங்களுக்கு. ஒரு முக்கியமான செயல் நிலா சோறு பற்றி. எல்லாம் நியூ இயருக்கு வந்து நிறைய வெளியே கொண்டாட போகிறோம். ஓப்பன் ஏரில் நைட்டில் கொண்டாடுவோம். அதில் வந்து இந்த மூன் லைட்டில் சாப்பிட்றதோட பெனிஃபிட்ஸ் என்ன, அண்டு நம்ம முன்னாடிலாம் நம்ம முன்னோர்கள், என் பாட்டிலாம் எனக்கு நிலா சோறு ஊட்டியிருக்காங்க. அதில் வந்து நிறைய நன்மைகள் இருக்குங்க. எல்லாமே நம் முன்னோர்கள் செஞ்சது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிறக்காக தான் பண்ணியிருக்காங்க. இப்போல்லாம் வந்து நம்ம வந்து டைனிங் டேபிளில் கூட உட்காரதில்ல, டிவி ரூமில் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டே பிளேட்டை கூட சாப்பிட்றது பா பார்க்கறது இல்லை. அது பாட்டுக்கு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். என்ன சாப்பிட்றோன்னு கூட தெரியாமல் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த நிலா சோறில் என்ன நல்லது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நிலா சோறில் மோஸ்ட்லி அவங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு ஊட்டுறது சாதம் அண்ட் பால் பிசைஞ்சு கொடுப்பாங்க. அதில் வந்து நிறைய கால்சியம் நிறையா இருக்குது, மினரல்ஸ் நிறையா இருக்குது, குட் ஃபேட் இருக்குது, ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. அண்டு அந்த நிலா பார்த்துக்கிட்டு நம்ம அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கிறதுல நிலாட்டிருந்து நிறைய விட்டமின் டி கிடைக்குதுங்க. ஓ, வெயிலில் தான் விட்டமின் டி கிடைக்கும்னு நினச்சிட்டு தான் நிலாவில் நிலாவை எக்ஸ்போஸ் ஆனாலும் கிடைக்குமா? எஸ். எப்படி நான் பார்த்தீங்கன்னா, நிலாவுக்கு வெளிச்சம் தர்றது சூரியன்லேருந்து தான் ரிஃப்ளெக்ட் ஆகி வெளிச்சம் நம்ம எர்த்துக்கு வருது. ஸோ இப்போ அந்த விட்டமின் டி வந்து தொண்ணூறு பர்சன்ட் மக்களுக்கு இந்தியாவில் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம நிலா சோறு சாப்பிட்றது நல்லது. அடல்ட்ஸும் பெரியவங்களுமே வந்து நான் வெளியே சன்லைட் அந்த மூன்லைட் எக்ஸ்போஸ் ஆகி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ரொம்ப முக்கியமானது அந்த குழந்தைங்களுக்கு அந்த நிலா பார்த்து ஒரு கதை சொல்லி பாரு, பாட்டி பார்க்குறாங்க பாரு, இந்த நிலா பார்க்க சொல்லிட்டு நீங்கள் நிலா சோறு ஊட்டினீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. அவங்க பார்க்கறதுனாலையும் கண்ணுக்கும் ரொம்ப நல்லதுங்க. இன்னைக்கு ஒன்றாந்தேதி வந்து சந்திர தரிசனம். ஸோ சந்திர தரிசனம் நம்ம பார்த்தோம்னா நமக்கு வந்து பணம் நிறைய கிடைக்கும்பாங்க. பணம் நிறைய கிடைக்கிறதுக்கு முதல்ல ஆரோக்கியம் இருக்கணுமே. அந்த ஆரோக்கியத்துக்கு தாங்க நாங்கள் சொல்கிறேன், இந்த நிலா சோறு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து திரும்ப கொண்டாங்க, மீண்டும் மஞ்சள் பை மாதிரி மீண்டும் நிலா சோறு திரும்ப கொண்டாடணும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த மாதிரி நிறையா இன்புட்ஸ் நாம் கொடுத்துட்ருக்குறோம், இதெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த ப்ரெஸ் பண்ணுங்கள் இந்த பெல் பட்டனை, அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. Thank you. Doctor Sasikumar.